ஹாய்ங்க, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. சமையலுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேங்க. திடீர்னு ஒரு சட்னி தோணுச்சுங்க. அதை பண்ணலாம் தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். கடாயில் எண்ணெயை போட்டுட்டு நாலு தக்காளி பழத்தை கட் பண்ணி, ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி, ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா பச்சை மிளகா போட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பல் பூண்டு போட்டு, மாங்காய் இருந்ததுங்க. மாங்காவை கட் பண்ணி தோலோடு அப்படியே வேக வச்சேங்க. நல்லா வேகட்டுன்றதுக்காக திருப்பி திருப்பி போட்டேங்க. நல்லா வெந்தது. திருப்பியும் நல்லா கொஞ்சம் வேகணுன்றதுக்காக மாங்காய் வேகாமல் இருந்ததுங்க. அந்த மாங்காவை திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து தோலோடு போட்டுட்டேங்க. அந்த மாங்காய் மட்டும் அந்த தோல் இல்லாமல் அந்த பல்ப்பு மட்டும் போட்டேங்க. போட்டுட்டு எண்ணெய் இருக்குல்லங்க, நம்ம தாளித்த எண்ணெய், அந்த எண்ணெயோடு அந்த மாங்காய் இதை எடுத்து போட்டு மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சேங்க. அரைச்சி முடித்தோன்னே சும்மா நாக்கில் வச்சு பார்த்தேங்க. சும்மா அப்படி இருந்ததுங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணுன்றதுக்காக கடாயில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு, முடிஞ்சால் கருவேப்பிலை போடுங்க, பெருங்காயம் போடுங்க, போட்டு தாளிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்குங்க சுவையான மாங்காய் சட்னிங்க.
இந்த சட்னி தோசை, இட்லி, சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க.